10ஆம் தேதிக்குள்ள அதற்கு உரிய பதிலை தர வேண்டும்.
மீண்டும் நோட்டீஸ் அனுப்பப்படுதா?
ஏற்கனவே நோட்டீஸ் அனுப்பியாச்சு.
ஆமா, இரண்டாவது முறை.
இப்ப திருப்பி இரண்டாம் முறையா நோட்டீஸ் அனுப்பப்படுது.
ஆமாம், இரண்டாம் முறையாக. முதல் முறையாக அனுப்பப்பட்டதுக்கு பதில் வரல. நேரிலோ அல்லது எழுத்துப்பூர்வமாக அனுப்பணும்னு சொல்லி சொன்னால் அதுக்கு ஒரு பதிலும் வரல. வராதனால மறுபடியும் நிர்வாகக்குழு கூடி, மறுபடியும் இல்லை, நிர்வாகக்குழு கூடி ஒழுங்கு நடவடிக்கை வேறு விதமாக பரிந்துரை செய்திருந்தது. அதையும் இந்த நிர்வாகக்குழு ஆராய்ந்தது. அதையும் ஆராய்ந்து இன்னும் ஒரு வார காலம் அவகாசம் கொடுக்கலாம் என்ற முடிவிலே 10ஆம் தேதி வரை மீண்டும் அவகாசம் கொடுக்கலாம் என்று இந்த ஒழுங்கு நடவடிக்கை குழு ஒரு மனதாக, நிர்வாகக்குழு, ஒழுங்கு நடவடிக்கை குழு, நிர்வாகக்குழு ஒரு மனதாக முடிவு.
ஐயா, ஒழுங்கு நடவடிக்கை குழு என்ன?
இப்ப இரண்டாம் கட்ட நோட்டீஸுக்கும் விளக்கம் கொடுக்கலன்னா மீண்டும் ஒழுங்கு நடவடிக்கை குழு கூட்டம், நிர்வாக குழு கூட்டம் கூடி முடிவெடுக்குமா, இல்ல எப்படி?
ஓ சரி, இந்த பாட்டை எத்தனை நாள் தான் நான் பாடுறது? ஏங்கண்ணு, எத்தனை நாள் தான் இந்த பாட்டை பாடுறது?
ஐயா, இந்த ஒரு வாரம் அவகாசம் என்பது ஒரு பேச்சுவார்த்தைக்கான ஒரு ஆதாரமா இருக்குமா? வாய்ப்பு இருக்குதா?
எதுக்கு கொடுக்குறோம் ஒரு மாதம்? அது ஒரு வாரம் எதுக்கு கொடுக்குறோம்?
பதில் அளிக்கலன்னா என்ன செய்வீங்க ஐயா?
நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதை செய்திடும்.
நீங்க கட்சி ரீதியாக என்ன முடிவு எடுக்கும்?
அது எப்படி இப்போ சொல்ல முடியும்? ஒழுங்கு நடவடிக்கை குழு, நிர்வாக குழு, மறுபடியும் அவங்கள கேட்போம், கருத்துக்களை கேட்போம், நிர்வாக குழு கருத்தை கேட்போம். அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதன்படி செய்வோம், அதன்படி நடப்போம். வேறு ஏதாவது கேள்வி? இது இப்போ இந்த பிரச்சனையை மட்டும் நீங்கள் வந்து ஆங்கிலத்தில் சொல்லணும்னா ஹைலைட் பண்ணணும், ஹைலைட் பண்ணணும். சரி, வணக்கம்.
ஐயா, இந்த குழுவில் 2 பேர் வந்து பங்கேற்கல, என்ன விளக்கம் ஏதாவது கொடுத்துருக்காங்களா வராதுக்கு நிர்வாக குழுல?
சொன்னாங்க, அவங்க ஏதோ முக்கியமான அலுவல் இருக்குதுன்ட்டு தகவல் சொன்னாங்க. அதனால் ஒரு தவிர்க்க முடியாத அலுவல் இருந்ததுனால நாங்கள் வர முடியலைன்னு சொன்னாங்க ரெண்டு பேரும்.